முத்துக்கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை மிகுந்த தாயகமே, கத்தும் கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழ்த்தாயின் தலைமகன் கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வித்திட்ட தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், அரசியலில் சீதனமாய் புடிச்சோட நாடு இருந்த புகழேந்தி அங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்சொத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் காவலர்கள் மூவருமே காத்திருந்த வாளுக்கு காவலன் நம்பி பாட்டெடுத்த அவன் தம்பி, எத்தனை எத்தனை பேர், அத்தனை பேரும் மொத்தமாக திரண்டு வந்து யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பிலா பேர் மொழியில் வாங்கிக் கொண்டு காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா முத்தமிழுக்கு வணக்கம். இன்றைக்கு முப்பத்தி ஒன்னாவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி இந்த நிகழ்ச்சியில் குழுமி இருக்கக்கூடிய பட்டிமன்ற ரசிக பெருமக்களே, இரு அணி பேச்சாளர்களே, தாயினும் சால பரிந்து பரிவூட்டக்கூடிய தாய்மார்களே, வரலாற்று மாற்றத்திற்கு அடையாளமாக நிற்கிற வாலிப தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அன்பு குளோபல் ஃபேமிலி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பதினைந்து வருடங்களாக இந்த பட்டிமன்றத்தில், இந்த மாங்கனி கண்காட்சி பட்டிமன்றத்தில் வந்து பேசி வந்து கொண்டிருக்கிறோம். அன்பு குளோபல் ஃபேமிலினா ஒரே ஒரு வார்த்தையில சொல்லலாம், அது தானா சேர்ந்த கூட்டம். ஓவியர் அன்பு அவர்களுடைய ஒரு அன்பின் காரணமாக அவர் உருவாக்கிய ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் இது. இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா, அந்த ட்ரெக்கிங் வந்து போவாங்க, மலையேற்றம். கிருஷ்ணகிரினாலே அந்த மலைகளுக்கு சிறப்பு பெற்ற கிருஷ்ணகிரி என்றால் மலை, சுத்தி மலை இருக்கிறதுனாலதான் கிருஷ்ணகிரியின் பேரு. எல்லா மலைகளுக்கும் அவங்க ஏறி இறங்குவாங்க, வார வாரம் ஏறி இறங்கி மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வெள்ளிங்கிரி மலையிலிருந்து சதுரகிரி மலை வரைக்கும் போய் இறங்கி இருக்கிறாங்க. கடைசியா இருக்கிறது இமயமலை ஒண்ணுதான் இன்னும் போல, அது எப்ப போறாங்கன்னு வந்து தெரியல. கடைசியா ஏற்காடு கூட போயிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆகையினால இந்த மாதிரி பல்வேறு குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் அந்த திறன்களை வளர்க்கக்கூடிய போட்டிகளை அன்பு குளோபல் நிறுவனம் வந்து நடத்தி கொண்டு வருகிறது. இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு இன்னைக்கு ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. அதாவது பெண்களுக்கு எப்படி தலைப்பு என்பது முக்கியமோ அந்த மாதிரி பட்டிமன்றத்துக்கு தலைப்பு ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கெல்லாம் டிவியில வந்து சமையல் நிகழ்ச்சி, குக்கு வித் கோமாளி அப்படி இப்படின்னு சமையல் ப்ரோக்ராம் நடத்துறாங்க. ஒரு ஊர்ல அப்படிதாங்க, ஆஹ் இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா, இதுதான் தலைப்பு. இட்லிக்கு தேவை சட்னின்னு ஒரு பக்கம் மூணு பெண்கள் பேச உக்காந்துருக்காங்க. இந்த பக்கம் இட்லிக்கு தேவை சாம்பார் தான் அப்படின்னு மூணு பெண்கள் பேச உட்கார்ந்துருந்தாங்க. அந்த பக்கம் அணி வந்து பேசினாங்க, ஏங்க சட்னியில எத்தனை வகை இருக்கு தெரியுமா? புதினா சட்னி, தேங்காய் சட்னி, அடே அப்பா ஒரு நாலு இட்லி சேர்த்து அப்பதாங்க சாப்பிட முடியும், சட்னி இல்லாம எப்படி நம்ம ருசிச்சு சாப்பிட முடியும்னு சொல்லி ஒரு பக்கம் அணியில பேசி முடிச்சாங்க.
அடுத்த அணியில வந்து பேச ஆரம்பிச்சாங்க. என்னதான் இருந்தாலும் சட்னியில நீங்க சாப்பிட்டுடுவீங்களா, சாம்பார் இல்லாம நீங்க எப்படி தான் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் அணியில இருக்கிறவங்க பேசி முடிச்சாங்க. நடுவர் வந்து தீர்ப்பு சொல்லணும். சரி, சட்னிக்கு தீர்ப்பு சொல்லலாம்னு அவர் என்ன பண்ணாரு, சட்னியை பத்தி புகழ்ந்து பேச ஆரம்பிச்சார். அங்க ஆடியன்ஸ் தெரிஞ்சிருச்சு. ஆப்போசிட்ல இந்த சட்னின்னு பேசக்கூடிய பெண்களுடைய கணவர்கள் உட்கார்ந்து இருந்தாங்க. நீ தீர்ப்பு சொல்லிட்டு எப்படி கிளம்புற பாரி அப்படின்னு சொல்லிட்டு வீச்சரோட எடுத்து வச்சாங்க. இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லி சாம்பாருக்கு தீர்ப்பு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கும் போது அந்த பக்கம் சட்னிக்கு பேசக்கூடிய பெண்களுடைய அந்த கணவன்மார்கள் அந்த பக்கம் ஒரு முறப்பு முறைச்சாங்க. கடைசியில நடுவர் ஒரு முடிவுக்கு வந்தார். இட்லிக்கு தேவை சட்னியோ சாம்பாரோ அல்ல, உளு உளுத்தம் பருப்பும் அரிசியும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லி முடிச்சிட்டார். இந்த மாதிரி எல்லாம் பட்டிமன்றங்கள் நடந்து கொண்டு வருகிறது. இந்த மாதிரி நேரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு தலைப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனுடைய மனநிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணமானது வந்து வயல்வெளி காலமா அல்லது வாட்ஸ்அப் காலமா அப்படின்னு சொல்லி. வயல்வெளி காலம், வயல்வெளி காலம் அந்த அணியினர் என்ன ஒரு புஷ்பன குப்புசாமியுடைய ஒரு அழகான ஒரு பாட்டு. கோயில் கட்டி ஊரை குட்டி கும்பாபிஷேகம் வச்சு கும்பிட்டது சாமியை தான் அந்த காலம். இப்ப குஷ்புவுக்கு கோயில் கட்டி ரசிகர் மன்றம் வச்சு குட்டி சுவரான கதை இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் ரொம்ப மாடனாச்சு. அரச மரத்தை சுத்தி அஞ்சாறு பிள்ளைகளை பெத்தெடுத்து பேரு வச்சது அந்த காலம். இப்ப டெஸ்ட் டியூப் பேபி ஃபெர்டிலிட்டி சென்டர்னு வீணாக அலையறாங்க இந்த காலம். அந்த காலம் அது மாறி போச்சு, இந்த காலம் அது மாடர்னாச்சு. இன்னைக்கு ஊருக்கு ஊரு ஃபெர்டிலிட்டி சென்டர், கருத்தரித்தல் மையம்னு ஒண்ணு வந்திருக்கு. என்ன காரணம் அவங்க சொல்றாங்க, சார் இன்னைக்கு ஃபுட்டு சரியில்லை சார், ஃபுட்டு சரியில்லை, மருந்து சார், ஒரே மருந்து, கீழே பார்த்தா உரம் ஃபெர்டிலைசர் போடுறாங்க, மேல பெஸ்டிசைட் அடிக்கிறாங்க சார், மருந்து சார், அதனாலதான் சார் இந்த பிரச்சனை. அன்னைக்கெல்லாம் அப்படி இருந்துச்சா சார்? உணவு, அதாவது விவசாயத்துல பாத்தீங்கன்னாக்க தழை உரங்களும் எருவும் பயன்படுத்தப்பட்டு ஒரு இயற்கை உணவு இருந்தது. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு வீட்டுல பத்து குழந்தைகள் பன்னெண்டு குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தது. இன்னைக்கு அந்த நிலம் ஃபுல்லா வந்து நஞ்சாக மாறி போனதுனால், உணவு மருந்தாக போனதுனால ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதே ரொம்ப சிரமமாக இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு அணியில பேசுறதுக்கு வந்து இருக்காங்க. இன்னொரு அணியில இல்ல இல்ல வாட்ஸ்அப் காலம் தாங்க ரொம்ப மனநிறைவா வந்து இருக்குது அப்படின்னு பேசுறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு பெண் குழந்தைகள், ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளை வந்து ரொம்ப ஒரு இதா நினைச்ச காலம். அது குறிப்பா வந்து நம்ம தர்மபுரியோட இருந்த ஒரு காலகட்டங்கள். அது கிருஷ்ணகிரி மாவட்டம், அதுல இருந்து பிரிந்த ஒரு மாவட்டம். தர்மபுரி அப்படின்னாலே பெண் சிசு கொலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மதுரை பக்கம் உசிலம்பட்டி ஒண்ணு இருக்குங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு காலகட்டம். ஆனால் இன்னைக்கு வந்து பெண் குழந்தை அப்படின்னா அதுதான் ரொம்ப நல்லது, ஆண் குழந்தை விட இது ரொம்ப பெட்டர் அப்படிங்கிற ஒரு காலம் இன்னைக்கு இருக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்காக மூன்று பேச்சாளர் பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். இது பேச்சாளர் பெருமக்களை அறிமுகம் செய்து வைக்க வேண்டிய நேரம். அதாவது இன்றைய மனநிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணம் வயல்வெளி காலமே என்று பேசுவதற்காக அருமை தம்பி அம்பேத் அவர்கள் கம்மம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் வந்து அறிவியல் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு பேச்சாளர், ரொம்ப அழகா கைத்தட்டி நீங்க ரசிக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் வந்து இருக்கிறாரு. அந்த அணிக்கு வலு சேர்க்கும் விதமாக நமது அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் ஆசிரியையாக பணியாற்றக்கூடிய திருமதி ரோகிணி அம்மை அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நம்ம பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அந்த அணிக்கு மீண்டும் வலு சேர்க்கும் விதமாக நமது கனகமுட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றக்கூடிய கார்த்திக் அவர்களை அறிமுகப்படுத்துகிறோம். இல்லை இல்லை, மனிதனுடைய மகிழ்ச்சிக்கும் மனநிறைவுக்கும் காரணம் அதெல்லாம் இல்லைங்க, வாட்ஸ்அப் காலம்தான் என்று சொல்லுவதற்காக நமது அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரியில் பர்கூர்ல தமிழ் பேராசிரியராக பணியாற்றக்கூடிய அருமை தம்பி கேசவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தலைமை பேச்சாளராக, நிறைவு பேச்சாளராக அவர் இருப்பார். அதற்கு அணி சேர்க்கும் விதமாக கனகமுட்ல அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆங்கில பேராசிரியை திருமதி உமா ராஜா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆஹ் இன்னொன்னு, அது இறுதி பேச்சாளராக, நிறைவு பேச்சாளர் வரக்கூடியவர் வந்து நமது அன்பு நண்பர் ரமேஷ் அவர்கள், எங்களோட கூட சேர்ந்து பணியாற்றியவர், இன்றைக்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வந்து கணித ஆசிரியராக இருக்கக்கூடியவர்.